வணக்கம், எனது பெயர் பூங்கோதை வேணுகானன். நான் இலங்கை மத்திய வங்கியின் பொருளாதார ஆராய்ச்சி திணைக்களத்தில் சிரேஷ்ட பொருளியலாளராக சேவையாற்றி வருகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கு தொடர்புடைய இரு புதிய வெளியீடுகளை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. அதாவது ஆண்டிற்கான பொருளாதார மீளாய்வு என்பதும் நிதியியல் அறிக்கைகளும் தொழிற்பாடுகளும் என்பவையாகும். இந்த இரு வெளியீடுகளும் அண்மை காலத்தில் சட்டவாக்கப்பட்ட இலங்கை மத்திய வங்கி சட்டத்தில் குறிப்பிடப்பட்ட தேவைப்பாடுகளுக்கு பூர்த்தி செய்யும் வகையில் ஆனவை. அத்துடன் இவை இரண்டும் சேர்ந்து உங்கள் யாவருக்கும் பரிச்சயமான மத்திய வங்கியின் ஆண்டறிக்கை என்ற வெளியீட்டிற்கு பதிலீடவையாகும். ஆண்டிற்கான பொருளாதார மீளாய்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ற எமது வெளியீட்டினை பற்றிய சில தகவல்களை நாம் தற்போது பார்க்கலாம். அதாவது இந்த அறிக்கையில் பொருளாதார மற்றும் நிதியியல் துறை அபிவிருத்திகள், மத்திய வங்கி கொள்கைகளின் மீளாய்வு மற்றும் பொருளாதார தோற்றப்பாடு என மூன்று அத்தியாயங்களை கொண்டுள்ளது. அத்துடன் சென்ற ஆண்டுகளைப் போல் இந்த ஆண்டிலும் பல முக்கியமான விடயங்கள் தொடர்புடைய சிறப்பு குறிப்புகள் மற்றும் பல தரவு தொகுப்புகளும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. முதல் முறையாக இந்த ஆண்டு உள்நாட்டு மற்றும் உலகெங்கும் உள்ள எமது பங்குதாரர்களின் சௌகரியத்தை கருத்தில் கொண்டு இலங்கை மத்திய வங்கி நூற்றி ஐம்பத்தி மூன்று தரவு தொகுப்புகளை நீண்ட கால பகுதிகளுக்கும் மேலும் உயர்ந்த மீடுரன்களுடன் இலகுவாக பயன்படுத்தக்கூடிய வகையில் ஸ்ப்ரெட்ஷீட் வடிவத்தில் வழங்கியுள்ளது. ஆண்டிற்கான பொருளாதார மீளாய்வில் விவரிக்கப்பட்டவாறு எமது பொருளாதாரம் பற்றிய சில முக்கிய விடயங்களை நாம் தற்போது பார்க்கலாம். அதாவது சுதந்திரத்திற்கு பின்னரான வரலாற்று பகுதியில் காணப்பட்ட மிகவும் ஆழமான பொருளாதார சுருக்கத்திற்கு பின்னர் அரசு மற்றும் மத்திய வங்கியினால் நடைமுறைப்படுத்தப்பட்ட தீர்க்கமான கொள்கை திருத்தங்கள் மற்றும் கட்டமைப்பு சார் சீர்திருத்தங்கள் என்பவை பேரண்ட பொருளாதார உறுதிப்பாட்டினை பெரும் அளவிற்கு மீள்நிறுத்த உதவியது. இருப்பினும் இதனால் குறுங்காலத்தில் பங்குதாரர்கள் சில இன்னல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரலாம். சென்ற ஆண்டில் காணப்பட்ட சில முக்கிய சாதனைகளை பார்க்கின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் எப்போதும் கண்டிராத உயர்ந்த மட்டத்தில் இருந்த பணவீக்கமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இறுதிக்குள் ஒற்றை இலக்க மட்டங்களுக்கு வீழ்ச்சியடைந்து காணப்பட்டது. உள்நாட்டு சந்தை வட்டி வீதங்கள் கணிசமான அளவினால் வீழ்ச்சியடைந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அரசு பிணையங்கள் மீதான விளைவுகள் பதினைந்து முதல் இருபது சதவீதமாக வீழ்ச்சியடைந்தது. அடுத்த அடுத்த ஆறு காலாண்டுகளாக காணப்பட்ட நீண்ட பொருளாதார சுருக்கத்தினை முறியடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இரண்டாம் அரை கால பகுதியில் பொருளாதாரம் விரிவடைந்து காணப்பட்டது. மொத்த அலுவல்சார் ஒதுக்குகளை பார்க்கின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இறுதியில் காணப்பட்ட ஐக்கிய அமெரிக்க டாலர் ஒன்று தசம் ஒன்பது பில்லியனிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இறுதியில் ஐக்கிய அமெரிக்க டாலர் நாலு தசம் நாலு பில்லியனுக்கு மேம்பட்டு காணப்பட்டது.
அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் காணப்பட்ட நாற்பத்தி நாலு தசம் எட்டு சதவீத பாரிய பெறுமதி வீழ்ச்சிக்கு பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இலங்கை ரூபாய் ஐக்கிய அமெரிக்க டாலருக்கு எதிராக பன்னெண்டு தசம் ஒரு சதவீதத்தினால் பெறுமதி உயர்ந்து காணப்பட்டது. நிதியியல் நிறுவனங்களின் மத்தியில் காணப்பட்ட நெருக்கடி தொடர்பான உயர்வான ஆயத்த நிலை, ஆங்கிலத்தில் கூறுகின்றோம் கிரைசிஸ் ப்ரிப்பேர்ட்னஸ் என்று, இத்துடன் அவைகளின் மீளெழுந்தன்மையை நிதியியல் துறை காண்பித்தது. அதிகரித்த அரசிறை மற்றும் முதன்மை நிலுவை மிகையுடன் இறைத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் குறிப்பிடத்தக்க செயலாற்றத்தை காண்பித்தது. தற்போது நடைபெற்று வரும் பொருளாதார சீராக்க நிகழ்ச்சி திட்டம் இப்போவே சிறந்த விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளன என்பதனை இந்த சாதனைகள் எடுத்து காட்டுகின்றன. இவை பல தீர்க்கமான கொள்கை சீர்திருத்தங்கள் மற்றும் வழிமுறைகளினால் ஏற்பட்டவை. இலங்கை மத்திய வங்கி சட்டத்தின் சட்டவாக்கத்தின் மூலம் இலங்கை மத்திய வங்கியின் குறிக்கோள் மீள்வரையறுக்கப்பட்டு அதன் செயற்பாட்டில் விலை உறுதிப்பாட்டினை முன்னிலைப்படுத்துகிற அதே வேளையில் நிதியியல் முறைமை உறுதிப்பாட்டு குறிக்கோளின் பேணல் மற்றும் எய்தல் தொடர்பான முயற்சிகளை வலுப்படுத்தியது. மத்திய வங்கியின் சுதந்திரம், அத்துடன் பாராளுமன்றம் மற்றும் பொதுமக்கள் தொடர்பிலான பொறுப்பு கூறும் தன்மையை மேம்படுத்துவதில் இந்த சட்டம் ஒரு முக்கிய மைல்கல்லாக காணப்படுகிறது. உறுதிப்பாட்டினை மீள்நிறுத்துவதற்கும் மீட்சியை மீள ஆரம்பிப்பதற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மத்திய வங்கி நடைமுறைப்படுத்திய பல கொள்கைகளுக்கு மத்தியில் இறுக்கமான நாணய கொள்கை நிலைப்பாட்டினை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் முதல் ஓர் தளர்த்திய நிலைப்பாட்டிற்கு மாற்றியமை ஓர் முக்கிய கொள்கையாக காணப்படுகிறது. செலாவணி வீத நிர்ணயித்தலில் மேலும் நெகிழ்ச்சித்தன்மையை அனுமதித்ததும் இன்னும் ஒரு முக்கிய கொள்கை வழிமுறையாகும். பல முன்மாதிரியுடைய ஒழுங்குமுறைப்படுத்தல் வழிமுறைகள் மூலமாக நிதியியல் துறையையும் மத்திய வங்கி வழிநடத்தி உள்நாட்டு நிதியியல் முறைமை உறுதிப்பாட்டினை பேண உதவியது. முன்னோக்கி பார்க்கையில் இதுவரை காலமாக நாம் கண்ட அந்த பொருளாதார முன்னேற்றம் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுவதுடன் பொருளாதாரமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூன்று சதவீத வளர்ச்சியினை பதிவு செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பணவீக்கமானது ஏறத்தாழ ஐந்து சதவீதமாக இருப்பதினூடாக உள்நாட்டு விலை உறுதிப்பாடு பேணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் நிதியியல் துறை மீளெழும் தன்மையுடன் தொடரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. படுகடன் மறுசீரமைப்பின் வெற்றிகரமான பூர்த்தியுடன் தனது இறை திரட்சி முயற்சிகளை அரசு தொடரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை பொருளாதாரத்தின் தற்போது நடைபெற்று வரும் மீட்சியானது இதுவரை காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட சீர்திருத்தங்களின் தொடர்ச்சியில் தங்கியிருக்கிறது என்பதனை நாம் வலியுறுத்த விரும்புகிறோம். பன்னாட்டு நாணய நிதியத்துடனான விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் தொடர்ச்சி மிகவும் முக்கியமானது.
நெருக்கடியிலிருந்து இலங்கை முழுமையாக வெளியேறாத இந்த நிலைமையில் ஒப்புக்கொள்ளப்பட்ட பாதையிலிருந்தான எந்த ஒரு விலக்கல்களுக்கும் எதுவிதமான இடைவெளியும் இல்லை என்பதனை நாம் இந்த ஆண்டிற்கான பொருளாதாரத்தின் மீளாய்வு அறிக்கையினூடாகவும் வலியுறுத்துகிறோம். ஆகவே பல ஆண்டுகளாக நாம் கண்ட மீண்டெழும் கொள்கை திருப்பங்கள் மற்றும் அவையை தொடரும் பொருளாதார மந்தம் என்பதனை தவிர்ப்பதற்கு எதிர்நோக்கப்படும் பொருளாதார சீர்திருத்தங்களுக்கான அரசியல் மற்றும் சமூக கருத்து ஒருமைப்பாடு மற்றும் இது தொடர்புடைய ஒப்பிய பொறுப்பு என்பது தொடர்ந்தும் அவசியமாக உள்ளது. ஆண்டிற்கான பொருளாதார மீளாய்வு மற்றும் நிதியியல் அறிக்கைகளும் தொழிற்பாடுகளும் என்ற இந்த இரு வெளியீடுகளும் மற்றும் பல தரவு தொகுப்புகளும் W W dot C B S L dot G O V dot L K என்ற எமது இணையதளத்திலிருந்து நீங்கள் இலவசமாக தரவிறக்கலாம். தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருந்து இந்த புதிய அறிக்கைகள் பற்றிய உங்களது கருத்துக்களை இலங்கை மத்திய வங்கியின் சமூக வலைதளங்கள் மூலாக மூலமாக எம்முடன் பகிர்ந்து கொள்ளவும். எங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி. வணக்கம்.